கர்த்தருக்கு பயப்படாமல் துணிவுடன் தன்னுடைய சுய லாபத்துக்கு என்று சொல்லி ஒரு வன்முறையை ஏற்படுத்தி ஆலய ஆராதனையில் ஈடுபட்டிருந்த மோகன்ராஜ் அருமநாயகம் அவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவர் ஒரு திருமண்டல பொருளாளர் இருந்திருக்கிறார், லே செக்ரட்டரியாக இருந்திருக்கிறார், திருமண்டல பெருமன்றவர் இருந்திருக்கிறார். இந்த பதவியில் யாவர் இருந்தும் கூட ஒரு ம குருவானவரை எப்படி நடத்த வேண்டும் என்பது அவர் தெரியாமல் இருப்பது மிகவும் வருந்த குறித்தக்கதும். வரும் நாட்களில் இந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டால் நாங்கள் இணைந்து போராடி நாங்கள் இதை மேற்கொள்வோம் என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். ஒரு சபையிலே ஒரு சபை குருவானவரை பணி செய்யாமல் விட தடுப்பது மிக மிக தெய்வ குற்றம். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களுக்கு தான் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நாங்களோ சாதாரண மக்களை போய் நின்று அங்கே ஆலய ஆராதனை நடத்த முடியாது. அவர்களுக்கு அந்த ப அதிகாரத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அதை கொடுத்தது தேவன். அதை பறித்து கொள்ளவோ அவர்களை தடுக்கவோ நமக்கு அதிகாரம் இல்லை. அது அவர்கள் மேல் எதுவும் குற்றம் இருக்கும்னு சொன்னால் அதற்குன்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு பல இடங்கள் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு ரவுடிகளை வைத்து ஒரு குருவானவரை மறிப்பது மிக மிக கண்டனக்குரியது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வரும் நாட்களிலே இது நடைபெறாதபடி நீங்கள் திருமண்டலத்திலே ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற வேதத்தின்படி கர்த்தருக்கு பயந்து நம்முடைய ஆலயத்தில் நடக்கும்படியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.